ஹாய், இன்னைக்கு காலையில் பாப்பாவை தலை குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போகும்போது தான் பார்த்தா தெரியுது குளியல் பொடி காலி, அச்சச்சோ அப்படின்ற மாதிரி இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது வந்து அடிக்கடி நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுப்பேன். எப்போதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணும்போதே அந்த ஒரு மணம் வரும் பாருங்கள், அப்படி ஒரு மணம் இருக்கும். அந்த வெட்டி வேரோட வாசனையாக இருக்கட்டும், அந்த பூலாங்கிழங்கு, அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஐட்டம் நம்ம போட்டிருக்கிற ஒவ்வொரோட வாசமும் அவ்வளோ சூப்பராக மணமாக இருக்கும். ஸ்கின்னும் நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் கிடைக்கும்னா பார்த்துக்கோங்களேன், அப்படி இருக்கும். இந்த பவுட்ரு வந்து பார்த்தோம் அப்படின்னா பாப்பா வந்து குழந்தையா இருக்கும்போது நான் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டேன், எனக்கு வந்து குளியல் பொடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏன் ரெடிமேடாக வாங்குறீங்க, குழந்தைக்கு தானே, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சிக்கலாமே அப்படின்னாங்க. சரி, அதுவும் கரெக்டு தானே, என்ன ஒரு 10-15 பொருள் வாங்கி அரைச்சோம் அப்படின்னா அழகாக குளியல் பொடி ரெடி ஆகிடுமே, இதையே நம்ம போயிட்டு காசு கொடுத்து வாங்கணும், அவரும் ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அரைச்சது தான். இங்கே வந்து நம்ம மேட்டூரில் வந்து சும்மாவே பொருளெல்லாம் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்ம போய் வாங்கவும் முடியாது, அந்தளவுக்கு பர்ச்சேஸும் பண்ண முடியாது. அதனால் நான் ஊருக்கு போனேன்னா அப்பப்போ தீர்ற டைமுக்கு நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துப்பேன். அதுவும் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் வந்து சோப்புக்கு பதிலாக இந்த பவுடரே வந்து குளிப்பாட்டி விட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சோப்பு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பூசுகிற மாதிரி பூசி விட்டு அப்படி குளிப்பாட்டி வச்சிட்ருந்தேன் நான். அப்புறம் குழந்த வளர வளர என்ன ஆகி போச்சுன்னா அதுவும் சோம்பேறி ஆகிடுச்சு. அதை தேய்ச்சி குளிக்க வைக்கிறது எங்கடா அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் வந்து ஒரு வாரத்தில் 2 நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி வந்து நான் தேய்ச்சி குளிக்க வச்சிட்ருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா பாப்பாவுக்கு ஒரு 10-15 நாளாகவே வந்துட்டு அந்த சளி இருந்துக்கிட்டே தான் இருந்தது. சரி, நம்ம வந்து சாம்பிராணியே போடுறது இல்லையே, சரி இன்றைக்கி நான் வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். அதுவும் இவ குழந்தையா இருக்கும் போதெல்லாம் எப்படின்னா என்றைக்கெலாம் நம்ம தலை குளிக்க வைக்கிறேனோ அன்னைக்கெலாம் வந்து சாம்பிராணி போடுவேன். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டேன். எப்படி இந்த மஞ்சள் பொடி குளிப்பாட்டுறதை விட்டேனோ அதே மாதிரி இதையுமே நான் விட்டுட்டேன். அது வந்து எப்படின்னா இவளுக்கு சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப மூக்கடைச்சி ரொம்ப நை நைன்னு இருக்கானா மட்டும் வந்து நான் வந்து இந்த சாம்பிராணி போடுவேன். அதுவுமே வெறும் சாம்பிராணி போட மாட்டேன். அதில் வந்து ஓமம், பூண்டு தூள், மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டு தான் அவளை வந்து நல்லா தலைக்கு காமிச்சு அப்புறம் மூக்கை நல்லா சுவாசிக்க வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். அது சரி இப்போ ரொம்ப கோல்டாக இருக்கே பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன்னா எப்போ பண்ணினாலுமே இவ வந்து அழுவா, அம்மா வேணாம்மா வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுவா. இந்த தடவை பண்ணும்போது என்ன ஒரு குஷின்னா அவளுக்கு வந்து ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. நான் படுத்துக்கிறேன் நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே படுத்துக்கிட்டு சுவாசிக்கிறது, இப்படி தலையை காட்டுறது அப்படி தலையை காட்டுறதுன்னு ஒரே சிரிப்போடு தான் இருந்தா. அப்புறம் ஒரு வழியாக சாம்பிராணியை காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா சரின்னு கொஞ்சம் பவுடர்லாம் அடித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவுடர்லாம் அடித்து விட்டுட்டு பொட்டு வச்சு விட்டுட்டு சரி சாப்பாடு ரெடி பண்ணி அவளுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தேன் நான். அதுவும் எப்பொழுதும் போல தான், வழக்கத்தை போல தான். சாப்பாடு ஊட்டுறதுக்கு ஒரு போராட்டம். அதையும் ஊட்டி கீட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் குளிக்க போயிட்டேன். நான் எப்போதுமே இவ்வளோ குளிக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் குளிக்க போவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி குளித்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி வேர்த்து விறுவிறுத்து ஆகிடுவோம் நம்ம. அதனாலே எனக்கு இவ்வளோ குளிக்க வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்தால் தான் எனக்கு ஒரு வேலையே முடிஞ்ச ஒரு ஃபீல் இருக்கும். சரின்னு அப்படி தான் சாப்பாடெலாம் ஊட்டிட்டு சரி கொஞ்ச நேரம் வேணால் ஃபோன் பார்த்துக்கோ, ரொம்ப நேரமாக ஃபோன் கேட்டே இருந்தேன், நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். சரின்னு கொஞ்ச நேரம் வேணால் ஃபோன் பாருன்னு கொடுத்துட்டு நான் குளிக்க போயிட்டேன். வந்து பார்க்குறேன் தூங்கிட்டுருக்கா, ஃபோன் பாட்டுக்கு ஓடிட்டு இருந்துச்சு. சரின்னு அப்புறம் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சதெல்லாம் இருந்துச்சா, சரி அதெல்லாம் கொண்டு போய் கீழே காய போட்டுட்டு சரி தலையை காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். இவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி ஃபஸ்ட் ஷிஃப்ட் போனவங்க 2, 2:30 ஆயிடுச்சு, வரவே இல்லை. 2:45 இருக்கும் அப்போ தான் வந்தாங்க. சரி வந்தோடனே செம பசி வேறு எனக்கும். சரின்னு சாப்பாடை போட்டு அவங்கள சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சேன். அதுவும் இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணேன். அப்புறம் இவங்க வந்து இந்த கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்று ஃபஸ்ட் ஷிஃப்ட் போய்ட்டு வரும்போது கேட்டேன், என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். நான் ஒன்றும் வாங்கிட்டு வரல, வீட்டில் இருக்கிற தீனியை ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னாங்க. இன்றைக்கி என்ன நினச்சாங்கன்னு தெரில, அந்த வழியாக போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்லேயே கொஞ்சம் தீனிலாம் நிறையாவே தான் இருக்குது, யாருமே சாப்பிட்றதில்ல. இல்லாத போது தான் நமக்கு தேடும், தீனி வேணும், ஏதாவது இருக்குமா, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்ட்டு இருக்கும். எல்லாமே இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் அப்படியும் எல்லாமே இருந்தால் கூட என்ன தெரியுமா தோணும், இருக்கிற தீனியெல்லாம் விட்டுருவோம், இல்லாத தீனியை அது இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, அது சாப்பிட்ணும் போல் இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. சரினா அதையும் ரெண்டு ரெண்டாக அவங்களுக்கு வச்சுட்டு அப்புறம் அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு நானும் சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு செம பசியாக. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு பூஜையை முடிச்சதுக்கப்புறமா நானும் பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். அப்புறம் எனக்கு கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் முடிச்சுட்டு சரி ரொம்ப பசியாக இருந்துச்சு, சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயாச்சு. இன்றைக்கி அடைக்கு மதியமே ஊற வச்சுருந்தேன். அப்புறம் சாயங்காலம் போல் கொஞ்சம் ஆட்டி ஊற விட்டுருந்தேன், ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு சாப்பிட்டாச்சு. அதுவும் இவங்களுக்கு அடை தோசைனா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. சரின்னு அவங்க 2 தோசை மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் ஒரு 2 தோசை ஊற்றிட்டு பாப்பாவுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்தேன். அவள் சுத்தமாக அடையே சாப்பிடல. இவ சின்ன பிள்ளையில கூட அடை மாவு இருந்துச்சுன்னா அதில் மிளகாத்தூள் போடாமல் தோசையை ஊற்றி கொஞ்சம் பால் ஊற்றி கொடுத்தோன்னா சாப்பிட்டுக்குவா.
பல்லு முளைக்காத ஸ்டேஜில். ஆனால் இப்போ வந்து அந்த அடை தோசையை பார்த்தாலே சாப்பிட்றதில்ல, பால் ஊற்றி கொடுத்தாலும் சாப்பிட்றது கிடையாது. நார்மல் தோசைக்கே பால் ஊற்றி கொடுத்தாலும் சாப்பிட்றது கிடையாது. சரி ஓகே அப்படின்ட்டு ஊட்டி பார்த்தேன், சாப்பிடல. சரிண்ணா அப்புறம் ஒரு நார்மல் தோசையை ஊற்றி அவளுக்கும் ஊட்ட வச்சுட்டு அப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சீக்கிரமே படுத்தாச்சு. இந்த டேவும் ஒரு வழியாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.